வணக்கம் நண்பா, இது உங்கள் Kerala lottery guessing 7.5 channel. 23/3/2024க்கான கேரளா லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 22/3/2024க்கான கேரளா லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 934 கேரளாக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 934 208 ஃபஸ்ட்டு 3 நம்பர். அடுத்தது லாஸ்ட் நம்பரோட ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 934. இந்த 934க்கு நம்ம கொடுத்துருக்க கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் சிங்கிள் போலில் நம்மளுக்கு 4ஆம் நம்பர் வந்து ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆயிடுச்சுன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம வந்து 4ஆம் நம்பர் இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தது தான். இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எதிர்பார்த்தோம். 2ஆம் நம்பரும் 7ஆம் நம்பரும் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கட்டும் ஸ்ட்ராங்காக வர்றதுனால நம்ம வந்து இந்த 2 7 இடையில கொடுத்துருந்தோம். அதாவது 7ஆம் நம்பர் சேர்த்து கொடுத்துருந்தோம். நேற்று வீடியோலையும் சொல்லியிருந்தோம், இந்த 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிங்கிள் போல் நம்மளுக்கு 4ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆயிடுச்சுன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 8 3 8 3 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா பக்கமும் கணக்காகுது, ஏதாச்சும் ஒரு நம்பராச்சும் உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். 8ஆம் நம்பர் தான் எதிர்பார்த்தோம். ஏன்னா 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மளுக்கு கை கொடுக்காதனால நிறைய டைம் நம்ம பெண்டிங்கில் இருக்க அந்த 3ஆம் நம்பர்ன்றதுனால நிறைய டைம் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டே இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 3ஆம் நம்பரை எடுக்காமல் 8ஆம் நம்பரை பேஸ் பண்ணி தான் நம்ம வச்சு கெஸிங் எடுத்திருந்தோம். அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா பி போர்டில் வந்து இறங்கியிருக்குன்பா. 3ஆம் நம்பரும் பார்த்திங்கன்னா பி போர்டில் வந்து இறங்கியிருக்கு. நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருந்த நம்பர் போர்டு பார்த்திங்கன்னா ஏ போர்டு தான் இருந்தது. 8 3 பார்த்திங்கன்னா ஏ போர்டில் இருந்தது. இந்த 9ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ஏ போர்டில் மாறி வந்துருச்சு. சி போர்டில் 4ஆம் நம்பர் வந்ததுனால பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்துருச்சு. நம்மளுக்கு 3 நம்பர் கிடச்சிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்குன்பா. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா 3ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு, 9ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு. நம்மளுக்கு ஒரு போர்டு சிங்கிள் போர்டில் நம்மளுக்கு மெயினாக நம்ம வந்து டார்கெட் பண்ணதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நம்பர் வந்து கரெக்டாக பாஸ் ஆயிடுச்சு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இதுதான் சூப்பரான வெற்றி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏபிபிசிஏசியில் பார்த்திங்கன்னா 2 நம்பர் கனெக்ட் பண்ணி கொடுக்கல. நம்ம பார்த்திங்கன்னா எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு, ஜஸ்ட்டில் எல்லாமே விட்டுட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா பாக்ஸில் பார்த்திங்கன்னா 9 2 4 கரெக்டாக பாருங்க நம்ம கொடுத்துருக்கோம் 9 2 4. இதில் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் இந்த இடத்துல 3ஆம் நம்பர் மட்டும் கொடுத்துருந்தோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு சூப்பரான வெற்றி கிடச்சிருக்கும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால நம்ம அதை பேஸ் பண்ணியே எடுத்துட்டோம். மிஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு. இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாக்ஸ் தான், ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. ஏசி பார்த்திங்கன்னா சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் ஒரே ஒரு 3ஆம் நம்பர் மட்டும் நம்மளுக்கு மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்துருக்கலாம் நண்பா. ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர் இங்கே ஒன்று சி போர்டில் கொடுத்துருக்கோம், இங்கே ஒன்று சி போர்டில் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேறு 9ஆம் நம்பர் பெருசாக எதுவும் நம்மளுக்கு ட்ரிக்கில், அதாவது ட்ரிக்கில்ன்ற போது சி போர்டில் தான் ஸ்ட்ராங்காக பட்டதுனால பெருசாக நம்ம கனெக்ட் பண்ணி கொடுக்கல, ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த 3ஆம் நம்பரும் பெண்டிங்கில் இருக்கனால இந்த ஒரே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். நேற்று வீடியோலையும் சொல்லியிருந்தோம் ஒரே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு, இந்த மாதிரி பாக்ஸ் வரும் அப்படின்ற மாதிரி. அது பார்த்திங்கன்னா 9 3 4 அப்படின்ற மாதிரி ரிசல்ட் வந்துருச்சு. ஜஸ்ட்டில் நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்குது. இன்றைக்கி ஒரு பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு. ஜஸ்ட்டில் ஒரே ஒரு நம்பர் இடையில ஒரு 3ஆம் நம்பர் மட்டும் மாற்றி கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4 8லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 4ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆயிடுச்சு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 4ஆம் நம்பர் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக சி போர்டில் கொடுத்துருந்தோம். இந்த 8ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லா பக்கமும் ஸ்ட்ராங்காக போடுறதுனால இதுலேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு 8ஆம் நம்பரும் கொஞ்சம் இடிச்சிட்டே இருந்தது. அதில் பார்த்திங்கன்னா 3ஆம் நம்பரே ரிட்டர்ன் வந்துருச்சு நம்மளுக்கு, அதாவது பாஸ் ஆயிடுச்சு, நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. பவரில் வந்து 3ஆம் நம்பரே வந்து பாஸ் ஆயிடுச்சு. நம்ம இந்த பார்த்திங்கன்னா ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும், இல்லைனா பவர் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். அதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 3ஆம் நம்பரே உள்ளே வந்துருச்சு, பாஸ் ஆயிடுச்சு. பவர் நம்பர் 8ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம், 3ஆம் நம்பரே வந்து உள்ளே வந்துருச்சு. 7 2 இது பார்த்திங்கன்னா எல்லா பக்கட்டும் வந்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வரல. 7 2லேருந்து ஒரு நம்பராச்சும் உள்ளே வந்துருன்னு தான் எதிர்பார்த்தது. அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வருது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து 3ஆம் நம்பர் வந்திருக்குது. ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் வந்திருக்குது. ரெண்டு ட்ரையல் நம்பர்லேருந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் வந்திருக்குது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸிங் எடுக்கிறவங்க இது மாதிரி பார்த்து கெஸிங் எடுத்துங்க. நம்ம வந்து ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வருது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் வந்துருந்தது, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் வந்திருக்கு. அந்த மாதிரி நம்ம வந்து ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வருது அப்படின்ற மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு மெயினாக ஆல் போர்டு பாஸ் ஆகிருக்குன்பா, அதுவும் கரெக்டாக நம்மளுக்கு ஒரு போர்டு வந்து அதே நம்பர் வந்து சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு, சூப்பரான வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு சிங்கிள் போர்டு நல்ல ஒரு சூப்பரான பாஸ் ஆகிருக்கு. சரி ஓகே நண்பா, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அப்டேட் எல்லாம் டெலிகிராம் சேனலில் தான் பண்ணுறோம். அதனால் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாட்ரி எதுவும் போகிற மாதிரி இருந்தாலும் ஏதாச்சும் உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னாலும் அந்த டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க அந்த லாட்ரிக்கான புக்கிங் பண்ணுறதுக்கான எல்லாமே டீட்டெயிலாக வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன், எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க அதை பார்த்து யூஸ் பண்ணுறேன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு அப்டேட் பண்ணுறனாலும் அதில் தான் அப்டேட் பண்ணுறேன். சேனலுக்கான எந்த ஒரு அப்டேட் இருந்தாலும் அதில் தான் பண்ணுவேன். அதனால் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 23/3/2024க்கான கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். காருண்யா ட்ரா நம்பர் பாருங்கள் 646. உங்கள் கெஸிங்கை ட்ரா நம்பர்லேருந்து எடுக்கலாம். ட்ரா நம்பருக்கு பவர் நம்பர் எடுத்தும் உங்கள் கெஸிங் எடுக்கலான்பா. ட்ரையல் நம்பர் பாருங்கள், ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் பாருங்கள் 649589. ரெண்டாவது ட்ரையல் நம்பர் பாருங்கள் 965297. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸிங் எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசிக்கான ஒரு 4 நம்பருக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 27, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6138, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 504. ஏபிசியில் எனக்கு சிங்கிள் போர்டில் கிடச்சிருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 5. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சேமஸ் இதே நம்பர் வந்து உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதே நம்பரில் பாஸ் ஆயிரும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. அப்படி இல்லை இந்த நம்பருக்கு பவர் நம்பர் மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. 7க்கு பவர் 2, 6க்கு பவர் 1, 5க்கு பவர் 0 எல்லாமே அதே சேமஸ் போர்டில் ஒரே ஒரு போர்டில் தான் கிடச்சிருக்கு எல்லாமே. அதனால் சேம் இதே போர்டில் ஏதாச்சும் ஒரு நம்பர், அதாவது இந்த பவர் நம்பராக இருக்கட்டும் இல்லை இதே நம்பராக இருக்கட்டும், சேமஸ் இதே போர்டில் பாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 6 4 5 4 7 4 3 5 7 3 9 5. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு நம்பர் ஏதாச்சும் ஒரு நம்பர் ரிட்டன் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம். 4ஆம் நம்பரு, 3ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் ஏதாச்சும் ஒரு நம்பர் ரிட்டன் வரும் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுத்துருக்கோம். பார்க்கலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பாருங்கள். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 2 6 5 2 8 5 4 6 5 7 3 5 9 1 5 2 6 7. இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 2 6 5 2 8 5. எனக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் நான் எதிர்பார்த்து கொடுத்துருக்கேன். ஃபுல் பாக்ஸ் வின்னிங் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்து கொடுத்துருக்கேன். ஏன்னா ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 நம்பரையும் சேர்த்து சேர்த்து நம்ம கொடுத்துருக்கோம். ஏதாச்சும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வந்துடும் அப்படின்ற மாதிரி பிசி வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஏதாச்சும் ஒரு நம்பர் உங்களுக்கு டவுட்டாக இருந்து மாற்றி ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 9 2 4ன்றதை உங்களுக்கு 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்து இதை மாற்றி வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். ஃபுல் பாக்ஸ் வின்னிங் எடுத்துருக்கலாம், அப்படியே வின்னிங் எடுத்துருக்கலாம். அந்த மாதிரி மாற்றி வச்சு ட்ரை பண்ணுறனாலும் ஒரு நம்பர் டவுட்டாக இருந்தால் அதை வந்து மாற்றி வச்சு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 4 6 4லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நாளைக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன். பார்க்கலான்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரும். இந்த 6 4லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக பட்டதுன்னா எதை வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ட்ரா நம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்கிறோம். ட்ரா நம்பர் பவர் நம்பரு 6 6க்கு பவர் 1 ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பி போர்டில் கிடச்சிருக்கு. 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் எதில் வேணாலும் வரலாம். 4 பவர் 9 ரெண்டு நம்பரும் பார்த்தீங்கன்னா எதில் வேணாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கெஸிங்கில் வந்து பெருசாக எதுவும் கிடைக்கல. அது பார்த்தீங்கன்னா ஒரு சில கெஸிங்கில் கிடைக்கிது. அது பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாக எந்த போர்டில் வேணாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ஆல் போர்டு கெஸிங் தான். அதனால் பார்த்தீங்கன்னா 4ம் 9ம் பார்த்தீங்கன்னா எதில் வேணாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு 9ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் சி போர்டில் கொடுத்துருக்கேன். 4 9 உங்கள் கணக்கில் இருந்தால் எந்த போர்டில் வேணாலும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா எதில் வேணாலும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. 6 1 பார்த்தீங்கன்னா பி போர்டில் கணக்காகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வருது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறோம். இந்த ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா 2ம் 7ம் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கணக்காகுது நண்பா. 2ம் 7ம் ஏ போர்டில் கணக்காகுது. 9ஆம் நம்பர் மட்டும் நம்மளுக்கு எந்த போர்டில் வேணாலும் வரலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறோம். ஆனால் எதில் வேணாலும் வரலாம், வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அவ்வளோதான் நண்பா. நம்மளுக்கு ட்ரா நம்பர், ட்ரையல் நம்பர், ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து நம்ம கனெக்ட் பண்ணி சொல்லிகிட்ருக்கோம். அதுமாதிரி வின்னிங் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கட்டும் 9 நம்பர் இருக்குது, அப்படியும் வரலாம், சொல்ல முடியாது. எப்படி வேணாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ஒரு நம்பர் கனெக்ட் ஆகி வரும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது. இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி இதுலேயும் இதுக்கு பவர் நம்பர் எதுலையாச்சும் ஒரு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம். சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட் பார்க்கலாம். பாய்.